ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இன்றைக்கி உங்ககிட்ட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 முக்கியமான அரசியல் கட்சிகள் எஸ்டாப்ளிஷ் பண்ண இயர் தாங்க சொல்ல போகிறேன். நம்ம லிஸ்ட்டில் 10th பிளேஸில் இருக்கிறது தமிழக வெற்றி கழகம், டாக்டர் விஜய் அவர்களால் 2024வது வருஷம் உண்டாக்கப்பட்ட கட்சி. நம்ம லிஸ்ட்டில் 9th பிளேஸில் இருக்கிறது மக்கள் நீதி மய்யம், 2018வது வருஷம் டாக்டர் கமல்ஹாசன் அவர்களால் உண்டாக்கப்பட்ட கட்சி. நம்ம லிஸ்ட்டில் 8th பிளேஸில் இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகம், 2005வது வருஷம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் உண்டாக்கப்பட்ட கட்சி. நம்ம லிஸ்ட்டில் 7th பிளேஸில் இருக்கிற கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், 1994வது வருஷம் வைகோ அவர்களால் உண்டாக்கப்பட்ட கட்சி. நம்ம லிஸ்ட்டில் 6th பிளேஸில் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி, 1989வது வருஷம் டாக்டர் ராமதாஸ் அவர்களால் உண்டாக்கப்பட்ட கட்சி. நம்ம லிஸ்ட்டில் 5th பிளேஸில் இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, 1982வது வருஷம் எம் மலச்சாமி, டி அமுக்குராஜா இவங்க ரெண்டு பேர்த்தால உண்டாக்கப்பட்ட கட்சி. நம்ம லிஸ்ட்டில் 4th பிளேஸில் இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சி 1972வது வருஷம் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் நிறுவப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுடைய அரசியல் சரித்திரத்தில் ஒரு முக்கியமான கட்சி அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டை அதிக ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம லிஸ்ட்டில் 3rd பிளேஸில் இருக்கிறது நாம் தமிழர் கட்சி, சிபோ ஆதித்தனார் அவர்களால் 1958வது வருஷம் உண்டாக்கப்பட்டிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் 2nd பிளேஸில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், CN Annadurai அவர்களால் 1949வது வருஷம் உண்டாக்கப்பட்ட கட்சி. இதுவும் ஒரு சரித்திர சிறப்புமிக்க ஒரு கட்சி தாங்க. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்து நம்ம தமிழ்நாட்டை அதிக ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம லிஸ்ட்ல 1st பிளேஸ்ல இருக்கிறது இந்திய தேசிய காங்கிரஸ், 1885வது வருஷம் மும்பையில் இந்த கட்சியை நிறுவியிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Have a great life.